வணக்கம். இந்தியாவுல யாருக்குமே தாய்மொழியாக இல்லாத ஹிந்தி எப்படி இந்தியாவுடைய அலுவல் மொழியாகுது திருட்டுத்தனமா அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க போறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டமே ஹிந்தியில தான் எழுதணும் அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பிரசாத் போன்ற வெறியர்கள் வந்து குரல் எழுப்புறாங்க. ஆனா அம்பேத்கர், நேரு உள்ளிட்டோர் வந்து அது ஆங்கிலத்தில் தான் இருக்கணும் அப்படிங்கிறத முன்னெடுத்ததுனால, பெரும்பான்மை வாக்கு ஆங்கிலத்துக்கு கிடைத்ததுனால, பெரும்பான்மை குரல்கள் ஆங்கிலத்திற்கு ஆதரவாக இருந்ததுனால நாடாளுமன்றத்துல அரசியலமைப்பு சட்டம் ஆங்கிலத்தில் எழுதப்படுகிறது. ஆனா ஹிந்தி எது அடுத்த ஆட்சி மொழியா இருக்க போகுது அப்படிங்கிற கூட்டத்தை வந்து காங்கிரஸ் தலைமையிலான கூட்டம் முடிவு பண்றாங்க. அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கும் நேரு வந்து என்ன பண்றாருன்னா, இங்க அங்க நடந்த மிகப்பெரிய விவாதத்தை எப்படி குறிப்பிடுகிறாருன்னா, இங்க வந்து கொலை நடக்கும் மாதிரி இருக்கு, கொலை நடக்கிற மாதிரி இருக்கு, விவாதத்தை பார்த்தா எனக்கு அச்சுறுத்தலா இருக்கு, அதனால நான் வந்து இதுல இருந்து இந்த கூட்டத்தை நடத்த விரும்பலைன்னு சொல்றாரு. சோ அடுத்தது பட்டாபி சீதாராமையான்னு ஒருத்தர் வந்து அந்த காங்கிரஸ் கூட்டத்தை நடத்துறாரு. காங்கிரஸ்ல இன்னைக்குதான் கொஞ்சம் சோசியலிஸ்டுகள் இருக்காங்க. அன்னைக்கு வந்து முழுக்கவுமே பார்ப்பனர்கள் ஆதிக்கம் இருந்த கட்சியா தான் அது இருந்தது. சோ அன்னைக்கு அந்த காங்கிரஸ்ல இருந்தவங்க ஆங்கிலத்துக்கும் ஹிந்திக்கும் ரெண்டு பக்கமும் குரல் எழுப்பும் போது ரகசிய வாக்கெடுப்பு நடத்துறாங்க. இது எல்லாமே காங்கிரசினுடைய கூட்டமா தான் இருக்குது. அதுல வந்து ரகசிய வாக்கெடுப்பு நடத்துறாங்க. அதுல முதல்ல 22 வாக்குகள் ஆங்கிலமும் 22 வாக்குகள் ஹிந்தியும், அடுத்து 44 வாக்குகள் ஆங்கிலமும் 44 வாக்குகள் ஹிந்தியும் எடுக்கும்போது அந்த பட்டாபி சீதாராமையா தன்னுடைய ஒரு வாக்கை ஹிந்திக்கு செலுத்துறாரு. ஹிந்திக்கு செலுத்தி ஹிந்தியை வந்து ஆட்சி மொழியாக அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க காங்கிரஸ் கூட்டத்துல. நாடாளுமன்றத்துல ஒரே ஒருத்தர் வந்து தமிழுக்கு ஆதரவாக, அந்த காங்கிரஸ் கூட்டத்துல தமிழுக்கு ஆதரவா ஒருத்தர் குரல் எழுப்புறாரு. ஆனா அவருக்கான தீர்மானத்தை இவர்கள் புறக்கணிக்கிறாங்க. தீர்மானமே நிறைவேற்றப்படலை. சோ அதுக்கு பிறகு நாடாளுமன்றத்துல இதுக்கான எந்த வாக்கெடுப்பும் நடத்தப்படவில்லை. தீர்மானமாக அவங்க கூட்டத்தோட தீர்மானமாக ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டதுதான் ஹிந்தி. அது என்ன மொழியா இருக்கலாம், பொதுவா இருக்கலாமா, ஆட்சி மொழியா இருக்கலாமா, அலுவல் மொழியா இருக்கலாமா, இப்படி பலதரப்பட்ட விவாதங்கள் நடக்கும்போது அதை வந்து அலுவல் மொழியாக தேர்ந்தெடுக்கிறார்கள். அபிஷியல் லாங்குவேஜ் ஆஃப் இந்தியா. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.